எழுச்சி தமிழர் திருமாவின் பிறந்த நாளுக்கு தெலுங்கச்சி சினேகாவின் செந்தமிழ் கவிதையில் கவிதை கேட்க வந்திருப்போரே, இதோ உங்களுக்காக.
தூங்கும் புலியை பறை கொண்டெழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டெழுப்பினோம், தீங்குறு பகைவரை இவனின்று நீக்குவோம், செந்தமிழ் உணர்ச்சி வேல் கொண்டு தாக்குவோம் என்று முழங்கிய என் பாட்டனின் நாவில் நடம்புரிந்த தமிழன்னையின் பாதம் பணிந்து அவையை வணங்கி தொடங்குகிறேன்.
நான் தெலுங்கச்சி, எனக்கும் பாட்டன் பாரதிதாசன், சீமானும் பாட்டன் பாரதிதாசன் தான் சொல்றாரு. ஓ தவறு, என் பாட்டன் கனக சுப்புரத்தினம், அவர் பாட்டன் பாரதிதாசனாக இருக்கலாம். இல்லை இல்லை, பாரதிதாசனும் அவர் பாட்டனாக இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஏங்க, தமிழ்நாட்டில் வெறும் முப்பத்தி ஆறு லட்சம் தமிழர்கள் மட்டும்தானா இருக்காங்க? மற்ற அனைவரும் வந்தேரிகளா? இதோ பிறந்த நாள் கொண்டாடும் என் திருமா கூட வந்தேரியாகத்தான் இருக்கும் போல் இருக்கிறது. கவியரங்கத்திற்கு தலைமை கவி பாட வந்த காதரையாவும் வந்தேரியோ? என் முன் அமர்ந்திரு சிந்தனை செல்வன் உட்பட அனைத்து சிறுத்தைகளும் வந்தேரியோ? ஏனென்றால் கோமாளியை பொறுத்தவரை ஏமாளிகளே தமிழர்கள். அந்த கோமாளி சொல்வதற்கு ஒத்தூதும் ஏமாளி சாலனே, பாரி சாலனே. நான் உன் கட்சி அல்ல, அதனால் தெலுங்கட்சியானேன். ஏனென்றால் உன் கட்சிதான் தமிழர் கட்சியாம். உனக்கு ஓட்டு போட்டவர்கள் மட்டுமே தமிழர் என்றால் கவிஞர் நான் தெலுங்கச்சி, கயல்விழி என்ன தமிழச்சியா? ஏமாளிகளே ஏமாறாதீர்கள் என்று சொன்ன கவிஞர் தெலுங்கு. ஏமாளிகளே கோமாளியிடம் ஏமாறுங்கள் என்று சொன்ன கயல் தமிழச்சி. சாலனே, உன் விழியில் என்ன புண்ணா? மான தெலுங்கச்சியின் மார்பில் பால் குடித்த தெலுங்கச்சி கயல்விழி இன்று தமிழச்சியாய்விட்டாள். என்ன இது விந்தை? சீமான் கோமாளியா இல்ல கோமாளி சீமானா? ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, ஏமாளிகள் கோமாளியிடமும் ஏமாறுகிறார்கள், சீமானிடமும் ஏமாறுகிறார்கள். ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. தூக்கி ஓரமா வச்சுட்டு இதோ வந்துட்டேன் எனவே பேசுவோமாக. ஒரு வழக்கறிஞர் வாழ்த்துப்பா பாடுறாங்க. அந்த வாழ்த்துப்பால கோமாளிய மட்டும் இல்லைங்க, ஏகப்பட்ட பேத்த கவிதையிலேயே கலாய்க்கிறாங்க. அவங்க வழக்காடத்தான் வரும்னு சொன்னாங்க, அழகா கவிதையும் பாடினாங்க. சனாதனத்தை எரித்த திருமானும் சொன்னாங்க. அப்படியே சொல்லிட்டு வரப்ப தமிழர்களை பார்த்து ஏன்பா இப்படி ஏமாறுறீங்கன்னு கேட்டாங்க. நீங்க நியாயமா பார்த்தா என்ன சொல்லணும்? நாங்கெல்லாம் ஏமாறுறதில்லைன்னு சொல்லணும், இல்லைன்னா எங்களை அவர் ஏமாத்துறதில்லைன்னு சொல்லணும். அதெல்லாம் விட்டுட்டு ஏமாறாதீங்கன்னு நான் சொன்னா என்ன தெலுங்குச்சியா ஆக்குறீங்க? உங்களை ஏமாத்துற கயல்விழிய ஏன் மாத்துறீங்க? அவங்க அவங்கள தன்னை ஒரு ப்ரௌடு தெலுங்குடிகான்னு சொல்றாங்க.
நீங்க இல்லை இல்லை திரள்நிதி வாங்கி கயல்விழி காரு வாங்கினாலும் நீங்க தமிழச்சி தான்னு தான் சொல்றீங்க. ஒன்று மட்டும் உருப்படியா தம்பிங்களுக்கு போய் சேரல. தம்பிகளா தம்பிகளா ஒரே இந்து இன்னொரு இந்துவை கொல்றாங்க, ஆணவ படுகொலைன்னு சொல்றாங்க. உனக்கு அது என்னன்னு தெரியல. அதனால கோமாளி சொன்னபடியே நானும் சொல்றேன். ஒரு தமிழன், ஒரு மான தமிழச்சி மார்பில பால் குடிச்ச ஒரு தமிழன் இன்னொரு மான தமிழச்சி மார்பில மால் பால் குடிச்ச இன்னொரு தமிழனை போய் வெட்டுறான், கொல்றான். தமிழன்தான் தமிழன்தான், எந்த மாற்றமும் இல்லை. ஆனா இது குடிப்பெருமை கொலை. இப்படி கொலை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றவன் தெலுங்கு நாயிடுறான். கொல்லுடா அவனை கொல்லுடா, குடிப்பெருமையை காப்பாத்துடான்னு சொல்றவன் தமிழன் ஆயிடுறான். நீ தமிழனா, குடி தமிழனா, மான தமிழனா, இல்ல மான தமிழச்சி மார்பில பால் குடிச்ச மரத்தமிழனா? இதையெல்லாம் நம்பனா நீ மரமண்ட தமிழன்னு சொன்னா என்ன தெலுங்கச்சின்னு சொல்றீங்க? கொல்லக்கூடாது, உயர்வு தாழ்வு பார்க்க கூடாது, பெண்களை இழிவா பேசக்கூடாது அப்படின்னு சொன்னா அவன் தெலுங்க. குடி, நான் உயர்குடி, நீ தாழ்குடி, நானும் தமிழன் நீயும் தமிழன், இந்த தமிழன் என் பக்கம் வரக்கூடாது, இப்படியெல்லாம் சொல்றவன் தான் தமிழன்னு நீங்க நம்புற மாதிரி இருந்தா எனக்கு அந்த தமிழன் பட்டமே வேணாங்க. நீங்களே தான் சொல்றீங்க ஆயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஏதுடா தெலுங்குன்னு. இந்த உலகில் தோன்றிய ஒரே மொழி தமிழ், மூத்த மொழியும் தமிழ். தமிழிலிருந்து பிரிந்து போனதுதான் மற்ற மொழின்னு சொல்றீங்க. சரி, அப்ப தமிழ் தான் தாய்மொழி. அப்ப தெலுங்கு நீ பெத்த பிள்ளையா இருக்கலாம் மேபி. இப்படி தமிழ் தெலுங்கு மலையாளம்னு பிரிச்சு பிரிச்சு சொல்றதுக்கு எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து திராவிடம்னு சொல்றாங்க. திராவிடம்னு சொல்லிக்கிறவங்க எல்லாரும் சமம்னு சொல்றாங்க. ஆனா தமிழன் அப்படின்னு தனியா சொல்லிக்கிறவன் குடி குடியா நாங்க பிரிஞ்சிருக்கோம்னு பெருமையா சொல்லிக்கிறான். நல்லா இருங்கன்னு கவிதையில சொன்ன ஸ்னேகா எப்படிப்பா தெலுங்குச்சியானாங்க? ஆனா உங்க ஆராய்ச்சி குறிப்பெல்லாம் எங்கிருந்து தான் எடுக்கிறீங்கன்னு இப்ப வரையும் எங்களால கண்டுபிடிக்க முடியல. இந்த ஸ்னேகா தெலுங்கச்சியின் தெலுங்கு கவிதையை அப்படியே வாசிக்கிறேன். எனவே பேசுவோம் வாசிக்கிறது கேளுங்கள். இன்னொரு வார் உண்டுகாரு தமிழ்நாட்டிలు ఆ పిల్లవాడు కోమాలిలు. ఆ కోమాలిలు మేడ ఏరి నవ్వితే మున్నాడి నవ్వితే ఏమాలి గారు, ఆ తమ్ముడు గారు ఒక్క ఏమాలి గారు, ఈ సెంజిరి గారు మహత్తాన పోరాళి గారు, ఆ ప్రభాకరన్ గారు ఆమక్కరియ సమచ్చు గారు సమయల్ గారు, ఈ గారు ఆర్ఎస్ఎస్ పిసురు గారు. ఒక్కనాలు పెరియారు వారు మనవడు చెప్పిదే, అక్కనాలు తాతయ్య మురుగవారును చెప్పిదే, ఒక్కనాలు ద్రావిడవారాల సెత్తుపోయేன்னு చెప్పినారు, మరుసనాలు తిరల్నిధియ వాంగి రొప్పినారు, చెప్పినారు రొప్పినారు. ఈ పిల్లవాడు ஆர்எஸ்எஸ் పంపించేడు విస కుప్పి, ఎక్కడో ஒரு நாள் மொத்த தமிழ்நாடுలు காரி துப்பி அக்கோமாளி ஃபேசுலு. ஏன்பா இப்படியா அவங்க கவிதையை வாசிச்சாங்க? அப்படி அவங்க உண்மையா எப்படி வாசிச்சாங்கங்கிறத கேட்டுக்கங்க.
இன்னொருவர் இருக்கிறார், தமிழகத்தின் நவீன கோமாளி. இவர் மேடை ஏறி சிரித்தால் அதை கேட்கும் தம்பியெல்லாம் ஏமாளி. இந்த நூற்றாண்டின் மகத்தான போராளி பிரபாகரனை ஆமை சமைப்பவராய் அவமதிக்கும் இவரு தமிழகத்தின் ஆர் எஸ் எஸ் பிசிறு. ஒரு நாள் பெரியாரின் பேரன் என்பார், மறுநாள் என் முப்பாட்டன் முருகன் என்பார். திராவிடத்தால் வீழ்ந்தோம் உறவே என்பார், அயலக தமிழரிடம் திரள் நிதி வாங்கி தின்பார். இவர் திராவிடத்தை அழிக்க ஆரியம் அனுப்பிய விஷக்குப்பி. தமிழகமே நாளை விரட்டும் முகத்தில் காரி துப்பி.
ஏமாளிகளே, இன்னும் எத்தனை நாள் ஏமாறப் போகிறீர்கள் இந்த கோமாளிகளிடம்? இந்த கோமாளிகளை கோமாளிகளே என்று சொல்லும் காலம் விரைவில் வரும். அதையும் அவர்களே கொண்டு வருவார்கள். கவிதை பாடிய ஸ்னேகா அக்காவுக்கு மிகவும் நன்றிகள். உங்களுடைய அடுத்த கவிதைக்காக ஆவலோட காத்திருக்கிறது தமிழகம். அக்கா செம்மையா இருந்துச்சுக்கா கவிதை. ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறப்ப கூட இந்த அளவுக்கு ரசிச்சு கேட்கலக்கா, இப்போ ரசிச்சு ரசிச்சு கேட்குறேன்க்கா. நான் கூட நேற்று லக்ஷ்மி ராமகிருஷ்ணனோட நின்றுட்டேன். ஸ்னேகா அக்கா இருக்காங்கல்ல, அவங்கள பத்தி பேசு அப்படின்னு கண்டனை கொடுத்துருக்காங்க. யாருன்னு கேட்குறீங்களா? இந்த ஏமாளிகை தான். எந்த ஏமாளிகன்னு கேட்குறீங்களா? கோமாளியோட தம்பி தான்க்கா. நீங்க கவிதை வாசிங்கக்கா, நாங்க கேட்குறோம், நாங்க பேசுறோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.